அன்பு தோழமைகளுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். மகாபாரதம் வனப்பருவத்தில் தற்போது நாம் பாண்டவர்கள் துவைத்த வனத்திலிருந்து காமியக வனத்திற்கு ஷிஃப்ட் ஆயிடுறாங்க. ஏன் காரணம் அறிய வேண்டுமா? நேர்களே, பகுதி 74 பார்க்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். சரி, இப்போ இங்கே என்ன நடக்கிறது என்று தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம வியாச மகரிஷி பாண்டவர்களை சந்திக்கிறார். அப்போது மனித உடலோடு சொர்க்கம் சென்ற மகரிஷி முத்கலரை பற்றி சொல்கிறார். வியப்பின் உச்சிக்கே சென்ற பாண்டவர்கள் அவரை பற்றி மேலும் அறிய ஆவல் ஊர்கிறார்கள். இப்போ ஓவர் டு வியாசர். பாண்டுபுத்திரர்களே, நாம் வாழும் காலம் இன்பம் துன்பம் இந்த இரண்டையும் மாறி மாறி அனுபவிக்கிறோம். ஆனால் அழியும் இந்த உடம்பால் நாம் அடையும் இன்பமும் சரி துன்பமும் சரி மிகவும் மலிவானதே. அதற்குள் பீமன், மகரிஷி, இதை அனுபவிக்காமல் எப்படி வாழ முடியும்? சுகமும் துக்கமும் மாறி மாறி வருவதுதானே மனித வாழ்க்கை. அதை இப்படித்தானே வாழ்ந்தாக வேண்டும். வேறு வழி ஏதேனும் இருக்கிறதா என்ன என்று வழக்கம் போல முந்திரி கொண்டான். இல்லை முந்தி கொண்டான் நம்ம பீமண்ணா. பொறு பீமா, பொறு. நாம் உடலால் அனுபவிக்கும் இவைகளை நம் மனதின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துவிட்டால்? மகரிஷி, நீங்க சொல்றது சுத்தமா புரியல. இது அர்ஜுனா, எது வந்தாலும் அதை சமமாக பாவித்து நடுநிலையோடு அவைகளை ஏற்றுக்கொண்டு அசையா உறுதியுடன் வாழ்வதுதான் முத்கலர் வாழ்ந்த வாழ்வு. ஆனால் அது அவ்வளவு எளிதானதன்று. முத்கலர் தன் உடம்பை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார். அதற்கு அவர் முதலாவதாக செய்த காரியம் எது தெரியுமா? உங்களில் யாராவது சொல்ல முடியுமா? பீமன் சட்டென்று, நாளின் பெரும் பகுதியை தானத்திலும் மந்திர உச்சாரணங்களிலும் கழித்தாரோ? தான் மிகச்சரியான விடையை சொல்லிவிட்டதாக நினைத்த பீமனுக்கு ஒரே பெருமிதம். இல்லை பீமா, அவர் செய்த முதல் தியாகம் என்ன தெரியுமா? உணவு கட்டுப்பாடு. கேட்ட அனைவரும் ஆச்சரியம் அடைந்தாலும் பீமனது முகம் மட்டும் சற்று தொங்கி போனது. காரணம் உங்களுக்கே தெரியும். அதாங்க உணவு கட்டுப்பாடு. அவனுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. தொடர்கிறார் வியாசர். வயிற்று பசிக்கு மிக எளிய உணவு, அதுவும் உஞ்சவிருத்தி செய்து அதன் மூலம் கிடைக்கும் நெல்மணிகளை கொண்டு அதை சுத்தம் செய்து அதில் கிடைக்கும் அரிசி குருணையை கொண்டு கஞ்சி செய்து உப்பு சேர்க்காமல் பால் தயிர் ஏதாவது ஒன்றை சேர்த்து சாப்பிட பசி அடங்கும். இப்படித்தான் அவரது தவ வாழ்க்கை அமைந்திருந்தது.
உஞ்சவிருத்தியா? அப்படி என்றால் என்ன மகரிஷி? இது நகுலன். சொல்றேன் நகுலா. களத்துமேட்டில் நெற்கதிர்களை அடித்து நெல்மணிகளை சேகரிப்பார்கள். பின்பு அதை மூட்டை கட்டி உரலில் இட்டு உலக்கையால் இடித்து உமி தனியாக, தவிடு தனியாக, அரிசி தனியாக பிரிப்பார்கள். அரிசி நமக்கான அன்னம், பொங்கினால் சோறு, சுண்டச் செய்தால் கஞ்சி, உருண்டையாக்கினால் பிண்டம் என்போம். சரி, இவர் எப்படி உஞ்சவிருத்தி செய்தார்? புரியலையே மகரிஷி. இது சகா. சகா களத்து மேட்டில் மூட்டை கட்டிய நெல் போக மீதம் தரையில் நெல்மணிகள் சிதறி இருக்கும் அல்லவா? அதை பொறுக்கி சேகரித்து எடுத்து வந்து உண்டு வாழ்வதே உஞ்சவிருத்தி என்று முடிக்கிறார் மகரிஷி. இப்பொழுது பாண்டவர் முகங்களில் சந்தேக ரேகைகள், கண்களில் குழப்ப ரேகைகள். ஒரு நொடியில் அதை கிரகித்த வியாச மகரிஷி, பாண்டவ சகோதரர்களே, முத்கலர் பற்றியும் உஞ்சவிருத்தி பத்ததி பற்றியும் அவ்வளவு சீக்கிரம் எளிதாக சொல்லிவிட முடியாது, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள் என்கிறார். அடியேனும் தங்களிடம் சற்று காத்திருக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே போடுங்க. உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.